ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கையிலும் இப்படியெல்லாம் நடக்குமா, நம் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட சந்தோஷங்களை பார்ப்போமா என்று நீயே வியந்து போகும் அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒரு அமோகமான நிகழ்வு நடக்கப் போகிறது. சற்றும் எதிர்பாராத பல திருப்பங்களுடன் உன் வாழ்க்கையில் ஒரு புது மலரானது மலரப்போகிறது. எப்பொழுதும் தேவையில்லாத கற்பனைகளால் வாழ்ந்து கவலைப்பட்டு கொண்டு இருந்த உன் மனதிற்கு உன் தேவையில்லாத கற்பனைகள் எல்லாம் அழிக்கும் வகையில் உன் வாழ்க்கையில் நிரந்தரமான சந்தோஷங்கள் மலரப்போகிறது. யார் என்ன சொன்னால் என்ன வென்று நீயே ஒரு முடிவு எடுத்து உன் வாழ்க்கையை தெளிவாக்கப் போகிறாய். உன் கவலைகளை முற்றிலும் அகற்றும் வகையில் சந்தோஷங்கள் வந்து குவியும். நான் என்ன சொல்கிறேன் என்று புரியவில்லையா? நீ எதை நடக்காது, நம் வாழ்க்கையில் இனியெல்லாம் அவ்வளவுதான் முடிந்து விட்டது என்று எண்ணினாயோ அந்த விஷயத்தில் ஒரு புது மலரானது உன் கையில் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்ல எண்ணத்தையே சிந்தி என்று நான் சொல்வேன். ஆனால் நீ நான் சொல்வதற்கு எதிராகவே யோசிப்பாய். ஒரு செயலை யோசித்துவிட்டு நடக்குமா நடக்காதா என்று நான் தான் அதற்கு ஒரு வழியை காட்டுகிறேன் என்று சொன்னாலும் நீ நம்புவது கிடையாது. அதனால் இனி நான் சொல்ல போவதே கிடையாது. எல்லாவற்றையும் செய்துதான் காட்டப் போகிறேன். என் வாழ்க்கையில் இப்படி ஒரு சந்தோஷமா என்று நீயே அசந்து போகும் சமயத்தில் நான் உருவாக்கப் போகிறேன். இன்னும் எவ்வளவு நாட்கள் காத்திருந்தாய்? இன்னும் ஓரிரு நாட்கள் காத்திரு, எல்லாமே அழகாக மாறும். எப்பொழுதும் உன் கூடவே நான் இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.